அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். சென்னை கிழக்கு தாம்பரம் சந்தோஷபுரத்திலிருந்து உங்கள் ஜோதிடர் ஆனந்தன். எல்லாம் வல்ல இறையருளாலும் எனது குருநாதர்கள் ஆதித்ய குரு ஐயா அவர்களின் ஆசையோடும் ஆய்க்குடி யோகராஜா அவர்களின் ஆசையோடும் இந்த பதிவை உங்களுக்காக பதிவிடுகிறேன்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தில் கிரகங்களுடைய காரகத்துவம் என்று சொல்லக்கூடிய செயல்பாடுகள் என்ன? அதாவது ஒருத்தருக்கு வந்து ஒரு கிரகத்தினுடைய தசை நடக்கும்போது அந்த கிரகம் வந்து எந்தெந்த செயல்பாடுகளை வாழ்க்கை சம்பவமாக தரும் அப்படின்ற ஒரு ஸ்டாண்டர்ட் ஃபார்முலா. ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு செயல்பாடுகள் இருக்குது. ஒரு கிரகத்தின் தசை நடக்கும்போது அந்த செயல்பாடுகள் செயல்பாடுகள் தான் நடக்கும், மாறி நடக்காது. ஓகேங்களா? அப்போது ஒரு கிரகத்தினுடைய தசை நடக்கும்போது அந்த கிரகத்தினுடைய செயல்பாடுகள் நடக்கும், ஒருவருக்கு வாழ்க்கை சம்பவமாக நடக்கும்னா அப்போது அந்த கிரகத்தினுடைய செயல்பாடுகள் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். இப்போ மொத்தம் ஒன்பது கிரகங்கள் இருக்குது. ஒன்பது கிரகங்களுக்கும் செயல்பாடுகள் கொடுத்துருக்காங்க. அப்போது அந்த அமைப்பு பிரகாரம் பார்த்தீங்கன்னா ராகு கேதுக்களை தவிர மற்ற ஏழு கிரகங்களுக்கும் செயல்பாடுகள் காரகத்துவம் கொடுத்துருக்காங்க. அந்த ராகு கேதுக்கள் மட்டும் துணை காரகத்துவம்னு சொல்லுவாங்க. அதாவது ராகுக்கு வந்து சனியினுடைய துணை காரகத்துவமும் கேதுவுக்கு வந்து செவ்வாயுடைய துணை காரகத்துவம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போது வந்து ஒரு கிரகத்தினுடைய தசை நடக்கும்போது அந்த கிரகத்தினுடைய செயல்பாடுகள் நடக்கும் நடக்கும் அந்த செயல்பாடுகள் என்னென்னு இன்றைக்கி பார்த்துடலாம். அந்த ஒன்பது கிரகங்களுக்கும் பார்த்துடலாம். இதை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே சொல்கிறேன். ஏன்னா ஒன்பது கிரகங்கள் வந்து இருபது நிமிடத்தில் நான் சொல்லி முடிக்கணும். ஓகேங்களா? அதுதான் இப்போ வந்து நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜோதிட பலன் சொல்கிறதுக்கு ஒரு கிரகத்தினுடைய தசை நடக்கும்போது அந்த கிரகத்தினுடைய செயல்பாடுகள் பல பலனாக அந்த ஜாதகருக்கு நடக்கும் இல்லைங்களா? அது என்ன பலன் நடக்கும், எந்த கிரகத்தின் தசை நடந்தால் என்ன பலன் நடக்கும், அந்த கிரகத்தினுடைய செயல்பாடுகள் தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல பார்த்தீங்கன்னா சூரியன். ஒருத்தருக்கு ஒரு தசை நடக்கும்போது பார்த்தீங்கன்னா சூரிய தசை நடக்குன்னு வச்சுங்களேன். அப்போ சூரியனுடைய செயல்பாடுகள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போது சூரியன் சூரியன் பார்த்தீங்கன்னா ஆயிரம் நூற்றுக்கணக்கான செயல்பாடுகள் இருக்குது. நம்ம குறிப்பிட்ட ஒரு சில முக்கியமான செயல்பாடுகள் மட்டும்தான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? இப்போ இது வந்து இந்த நீங்கள் ஜோதிட புத்தகத்தில் எங்கேயாவது வாங்கி படிக்கும்போது செயல்பாடுகள் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான இருக்கும். அதில் வந்து நம்ம ஜாதகத்தில் வாழ்க்கை சம்பவத்தில் அடிக்கடி நம்ம சந்திக்கக்கூடிய அமைப்பு தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா செயல்பாடுகளாக கொடுத்துருக்கேன். அதை மட்டும் தெரிஞ்சுக்க போதும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை விரிவுபடுத்தணும்னா நீங்கள் புத்தகங்களை பா வாங்கி பார்த்து படித்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ பேசிக் கிளாஸ்ன்றதுனால உங்களுக்கு வந்து ஒவ்வொரு கிரகத்தினுடைய செயல்பாடுகள் என்னென்னு பார்க்க போகிறோம். இப்போ சூரியனுடைய செயல்பாடுகள் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து ஒவ்வொரு கிரகத்துக்கும் உயிர்காரகத்துவம்னு சொல்லுவாங்க. உயிர்காரகத்துவம்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து தந்தையை குறிக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி சந்திரன் வந்து தாயை குறிக்கும். ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு உறவு முறைகளை குறிக்கக்கூடிய அமைப்பு வருது இல்லைங்களா? அதுதான் உயிர்காரகத்துவம். மற்றது எல்லாம் ஜடக்காரகத்துவம்னு சொல்லுவாங்க. ஜடக்காரகத்துவம் உயிர் அல்லாத ஜாத ஜடக்காரத்துவம். அந்த அமைப்பு பிரகாரம் பார்த்தீங்கன்னா சூரியன் பார்த்தீங்கன்னா தந்தையை குறிக்கக்கூடியவர். முதலாவது உயிர்காரகத்துவமான தந்தையை குறிக்கக்கூடியவர். தலைமை பதவி கிடைக்கணும்னா சூரியனுடைய அமைப்பு இருக்கும்போது தான், சூரியன் தசாபதிகள் வரும்போது தான் தலைமை பதவி கிடைக்கும். மின்சாரம் சம்பந்தப்பட்ட வேலையில் இருக்கக்கூடிய ஒருவருக்கு சூரியன் வலுத்திருக்கும். ஒளி மெழுகுவர்த்தி, அதாவது சூரியன் ஒரு பிரகாசமான கிரகம் இல்லையா, அதனால் ஒளி சம்பந்தப்பட்ட அனைத்தும் பார்த்தீங்கன்னா சூரியனை குறிக்கும். ஒளி, மெழுகுவர்த்தி, அரசு வேலை கிடைக்கணும்னா சூரியன் தான் முழு முழு முதற் காரணம். ஒருத்தர் தன்னம்பிக்கையோடு இருக்கணும்னா சூரியன் நல்லா இருக்கணும் அவருடைய ஜாதகத்தில். அரசன் அரசன் பதவி கிடைக்கணும்னா சூரியன், அரச கிரகமான சூரியன் வந்து வலுத்திருந்தால் தான் அரசன், அரச பதவி, மந்திரி, அதிகாரி இந்த மாதிரி அமைப்புலாம் உங்களுக்கு கிடைக்கும். நெருப்பு, இப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு அம்சம் இருக்குது. அப்போது அந்த அமைப்பின் பிரகாரம் பார்த்தீங்கன்னா நான் நேராக படிச்சிடுறேன், அப்புறம் விளக்கம் சொல்லிடுறேன். இப்போ சூரியனுக்கு பார்த்தீங்கன்னா உயிர்காரகத்துவம் தந்தை, தலைமை பதவி, மின்சாரம், ஒளி, மெழுகுவர்த்தி, அரசு வேலை, தன்னம்பிக்கை, அரசு, அரசன், மந்திரி, அதிகாரி, நெருப்பு, கிழக்கு திசையை குறிக்கும், பூர்வீகம், பகலை குறிக்கும், தாமிரம், மாணிக்கம், கோதுமை, சிவ வழிபாடு, தலைமை பண்பு, அதிகாரம். இந்த அமைப்பெல்லாம் சூரியனுக்கு சூரியனுடைய செயல்பாடுகளாக ஒருத்தருக்கு தசை நடக்கும்போது வரும். இப்போ ஒருத்தருக்கு சந்திர தசை நடக்குன்னு வச்சுக்கலாம். அடுத்து சந்திரன், சந்திரனுடைய உயிர்காரகத்துவம் தாய், மனோகாரகன்னு சொல்லுவாங்க. மனதை குறிக்கக்கூடியவரும் சந்திரன் தான். அதனால மனம். நீரை குறிக்கக்கூடியவர் சந்திரன், நீர் ராசின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தாய், மனம், நீர், காய்கறி, பழம், விவசாயம், பால், தயிர், அரிசி, பாதி வெண்மை, கிணறு, வெள்ளி, மாதர், இரவு, மழை, கடல், ஆறு, கடல்வாழ் உயிரினங்கள், உணவு டெலிவரி, குடிக்கும் திரவம், ஒப்பனைக்கலை, வானிலை ஆராய்ச்சி, முத்து, துத்தநாகம், வெள்ளி. இந்த மூணு அமைப்பும் பார்த்தீங்கன்னா இந்த இது சந்திரனுடைய காரகத்துவமாக வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வானுடைய காரகத்துவம் என்னன்னு பார்க்கலாம்.
செவ்வாய் பார்த்தீங்கன்னா உயிர்காரகத்துவம் வந்து சகோதரன், சகோதரனை குறிக்கக்கூடியது சகோதரம்னு சொல்லுவாங்க. சகோதரம்னு சொன்னீங்கன்னா பார்த்தீங்கன்னா தம்பியும் குறிக்கும், தங்கையும் குறிக்கும், அண்ணனையும் குறிக்கும், அக்காலையும் குறிக்கும். சகோதரம், சகோதரன்னா அண்ணன் தம்பியை குறிக்கக்கூடியது, சகோதரினா தங்கை அக்காலை குறிக்கக்கூடியது. அந்த அமைப்பில் செவ்வாய் வந்து சகோதரம், உயிர்காரகத்துவம், அதிகாரம், மருத்துவம், கட்டிடம், நெருப்பு, வன்முறை, ஆயுதம், மாலை நேரம், கோபம், அவசர கொடுக்கை, வெடி விபத்து, காவல்துறை, யூனிஃபார்ம் சர்வீஸ், பாதுகாப்பு, ஆண் சமையல்காரர், பூமிக்காரகன், கசாப்பு கடைக்காரர், டெய்லர், கூலிப்படை, சிகப்பு நிறம், நோய், ஆயுதம். இதுக்கு வந்து செவ்வாயுடைய செயல்பாடுகள் என்று சொல்லக்கூடிய காரகத்துவம். புதனுடைய காரகத்துவம், புதனுடைய உயிர்காரகத்துவம்னு பார்த்தீங்கன்னா தாய் மாமனை குறிக்கும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா அறிவு சார்ந்த அறிவு, கல்வி எல்லாம் பார்த்தீங்கன்னா புதனுடைய செயல்பாடுகள் தான். ஓகேங்களா? புதன் ஒரு ஜாதகத்தில் வலுத்து இருந்தாருன்னா அவர் புத்திசாலியாக அறிவாளியாக இருப்பார். ஓகேங்களா? அப்படி ஒவ்வொன்றையும் நீங்கள் பார்த்துக்கணும். புதன், புதனுடைய காரகத்துவம் தாய் மாமன், அறிவு, கல்வி, கணக்கு, செல்போன், இணையம், யூடியூப், ஞானம், ஜோதிடம், எழுத்து, நகைச்சுவை, சினிமா, வானசாஸ்திரம், ஒழுக்கம், புத்திசாலித்தனம், வியாபாரம், தரகு, தூதன், குதிரை, நுண்ணறிவு, புக்தி. இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா புதனுடைய செயல்பாடுகள் என்று சொல்லக்கூடிய புதனுடைய காரகத்துவம். அடுத்து பார்த்தீங்கன்னா குருவுடைய காரகத்துவம் பார்க்கலாம். குருனுடைய உயிர் காரகத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா குழந்தை. ஒருத்தர் குழந்தை பாக்கியம் வேணும்னா குரு நல்லா இருக்கணும். குரு தசாபுத்தியில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குருவுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்களின் தசாபுத்தியில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இப்போ ஒருத்தர் குழந்தை இருக்கணும், குழந்தை பிறக்கணும்னா பார்த்தீங்கன்னா குரு சம்மந்தப்பட்டு குருவுடைய வலுவாக இருக்கும்போது அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக இருக்கும். தனக்காரகன்னு சொல்லுவாங்க. தனம், ஒரு தனாதிபதியாக ஒரு வந்து பணக்காரராக இருக்காருன்னா குரு வலுத்து இருப்பார். அப்போது தனக்காரகன் குரு. உயிர்காரகம் வந்து குழந்தை, தனம் வந்து வந்து ஜடக்காரகத்துவம்னு சொல்லுவாங்க. இப்போ குருவுடைய காரகத்துவம் பார்த்தீங்கன்னா குழந்தை, ஒழுக்கம், நல்ல நடத்தை, தனம், குடும்பம், போதனை, பெருந்தன்மை, நீதித்துறை, நிதித்துறை, மஞ்சள், ஆன்மீகம், எப்போதும் நல்லவர், வங்கி, வட்டி தொழில், தங்கம், சொல்லிக் கொடுக்கும் கொடுத்தல், ஆசிரியர் தொழில், தாராளம், சாஸ்திரம், பெரிய மனிதர்கள் அறிமுகம். இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா குருனுடைய காரகத்துவம் வரும். அடுத்து சுக்கிரனுடைய கார காரகத்துவம். சுக்கிரனுடைய காரகத்துவம் வந்து உயிர் காரகத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெண்ணாக இருந்தால் கணவர் வந்து உயிர் காரகத்துவமாக வருவார், ஆணாக இருந்தால் மனைவி உயிர் காரகத்துவம் வரும். மற்றதெல்லாம் ஜட காரகத்துவம். சுக்கிரன் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி குறிக்கும், இளம்பெண், காமம், வீடு, வாகனம், சினிமா, பால் வெள்ளை, மேக்கப் அழகுபடுத்திக் கொள்ளுதல், சொகுசு, கவர்ச்சி, ஹோட்டல், ஃபேன்சி ஸ்டோர், பெண்கள் பயன்படுத்தும் பொருட்கள், காட்சி ஊடகம். இந்த அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய காரகத்துவமாக வரும். ஓகேங்களா?
அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சனியினுடைய காரகத்துவம் என்னன்னு பார்க்கலாம். சனியின் உயிர்காரகத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வேலைக்காரன். சனியுடைய உயிர்காரகத்துவம் வேலைக்காரன். பார்த்தீங்கன்னா வேலைக்காரன், சனியுடைய காரகத்துவம் வேலைக்காரன். துக் துக்கம் தூக்கம், சுயநலம் வஞ்சகம், பொய் பொறாமை, தாழ்வு மனப்பான்மை, மந்தம் பழையது, கிழவன் கிழவி, இரும்பு நாற்றம், அசிங்கம் கேவலம், கடன் விபத்து, இரவு திருட்டு விபச்சாரம், சட்டம் வக்கீல், மக்கள் தொடர்பு பதவி, சொல்லி சொல்ல கூச்சப்படும் தொழில்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சனியுடைய காரகத்துவம். சனியுடைய காரகத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய வேண்டாத விஷயங்கள் தான் இருக்கும். அப்போ சனியுடைய தசாபதிகள் வரும்போது இதெல்லாம் நடக்கும் ஒரு ஒருத்தருக்கு. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ராகு. ராகு பார்த்தீங்கன்னா இது இதனுடைய மற்ற ஏழு கிரகங்களை மாதிரி இதனுடைய காரகத்துவம் இல்லை, இது சனியுடைய துணை காரகத்துவம்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ராகுனுடைய காரகத்துவம் வேற்று மதம், வேற்று மொழி, அந்நிய மதம் அந்நிய மொழியை வந்து ராகு குறிக்கும். அந்நிய நாடு, ஒருத்தர் வெளிநாடு போகிறாரு, நண்பர்கள் வந்து மற்ற மதத்தினர் நண்பராக இருக்காங்கன்னா வேற்று மதத்துக்கு ராகு சம்மந்தப்பட்டிருக்கும். ஓகேங்களா? லக்னாதிபதியோட. ஓகேங்களா? வேற்று மதம், வேற்று மொழி, கிறித்துவம், வெளிநாடு வெளிமாநிலம், நாத்திகம், சாதுரியம், மாந்திரிகம், சூதாட்டம், தற்கொலை, கள்ளக்கடத்தல், கீழ்நிலை நாற்றம் பிடித்த தொழில், ஓரினச் சேர்க்கை, தோல் பொருட்கள், சிறை தண்டனை, சூதாட்டம், வலி, வீக்கம், செருப்பு, போகக்காரகன். ராகு வந்து ஒரு போகக்காரகன் சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கேது, லாஸ்ட் ஒன். கேது பார்த்தீங்கன்னா கேது ஞானக்காரகன் சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா கேது ஞானம், மாற்றம், வேற்று மத மொழி, சுத்தமற்ற விஷயம், மரபு மருத்துவம், புண், வலி, கட்டி, வீக்கம், வைடூரியம், இளம் சிவப்பு, இருளும் ஒளியும் கலக்கும் இடம், வெளிநாடு வெளிமாநிலம், மேஜிக், மறைபொருள், விதவை, விதவை மீது ஈர்ப்பு, இணைத்து பார்க்கும் இருக்கும் இடம், பலனை செய்யும் கிரகம். அதாவது இந்த ராகு கேதுக்கள் மட்டும் தன்னுடைய இணைந்த கிரகத்தினுடைய இணைந்த கிரகத்தையும் தன்னை பார்க்கக்கூடிய கிரகத்தினுடைய செயல்பாடுகளுடைய இந்த ராகு கேதுக்கள் ரெண்டும் எடுத்து பண்ணுவாங்க. அதுதான் இணைத்த இணைந்த பார்த்த இருக்குமிட பலனை செய்யும் கிரகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்பது கிரகங்களுடைய காரகத்துவம் பார்த்தோம். இந்த காரகத்துவம் பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய தசையில் என்ன தசை நடக்குது, இப்போ சூரிய தசை நடக்குதா, சந்திர தசை நடக்குதா, ராகு தசை நடக்குதா, சனி தசை நடக்குதான்னு நம்ம வந்து அவருடைய பிறந்த நட்சத்திரத்தை பிறந்த நட்சத்திரத்தை பொறுத்து ஆரம்ப தசை எதுவோ அதுக்கு அடுத்த ஒவ்வொரு வயசுலும் ஒரு தசை நட வரும். அப்போ அந்த தசையில் எந்த கிரகத்துடைய எந்த தசை வருதோ, எந்த கிரகத்தினுடைய தசை வருதோ அந்த கிரகத்தினுடைய காரகத்துவம் என்று சொல்லக்கூடிய இப்போ நம்ம பார்த்த செயல்பாடுகள் நடக்கும் அவருக்கு. அது மட்டும் இல்லை, அந்த கிரகத்தினுடைய காரகத்துவ கிரகத்தினுடைய செயல்பாடுகளும் அந்த கிரகத்தினுடைய வீடு பார்த்தீங்கன்னா சொந்த வீடு எது இருக்கு இல்லைங்களா? இப்போ சூரியனுக்கு பார்த்தீங்கன்னா சிம்மம் சொந்த வீடு, சந்திரனுக்கு கடகம் சொந்த வீடு, மித புதனுக்கு பார்த்தீங்கன்னா மிதுனமும் கன்னியும் சொந்த வீடு. இப்படி ஒவ்வொரு கிரகத்துக்கும் சொந்த வீடு இருக்கு இல்லைங்களா? அந்த ஒரு கிரகத்தின் தசை நடக்கும்போது அந்த கிரகத்தினுடைய செயல்பாடுகளும் இப்போ இப்போ பார்த்த காரகத்தினுடைய செயல்பாடுகளும் நடக்கும். அதோடு அந்த கிரகத்தினுடைய சொந்த வீடுகளுடைய ஆதிபத்தியமும் நடக்கும் ஆதிபத்தியமும் நடக்கும். அப்போ இப்போ குருதசை நடக்க குருதசை நடக்குன்னா குருவுடைய குருவுடைய வீடான தனுசு மீனத்தினுடைய ஆதிபத்தியம் என்ன வருதோ அந்த பலனும் சேர்ந்து நடக்கும். குருவுடைய நல்ல விஷயங்களும் தனம் தனம் குழந்தை பாக்கியம் அதெல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி குரு எந்த லக்னப்படி எத்தனாவது இடத்து அதிபதியாக வர்றாரோ அந்த வீட்டு ஆதிபத்திய செயல்பாடுகள் நடக்கும். இப்போ இந்த ஆதிபத்தியத்தை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை இதோடு நிறைவு செய்கிறேன். வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள்.